Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் 10, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்படி இருக்கும், அடுத்த 2 நாட்கள் அந்த ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்றின் வருகையினால கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு சொல்லியிருந்தோம். அது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு வறண்ட வாடை காற்றும் ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்று என இரண்டும் இணைந்து வடகிழக்கு காற்று தமிழக கடற்கரையை நெருங்கி வருகிறது. இன்று இரவு நள்ளிரவு நேரங்கள்ல சென்னையில மழை தொடங்கி படிப்படியாக பிற கடலோர மாவட்டங்கள்ல நாளை காலை பரவலாகும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா நாளைய தினம், அதாவது நவம்பர் 11ஆம் தேதியை பொறுத்தமட்டில் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். விட்டு விட்டு மழை பதிவாகும். மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அதாவது இயல்பாக வடகிழக்கு பருவமழை காலகட்டத்துல இடி மின்னல் இருக்காது. ஆனால் அடுத்த 2-3 நாட்கள் இடி மின்னலின் தாக்கம் அதிகம் இருக்கும். மக்களும் பொதுமக்களும் விவசாயிகளும் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். இடி மின்னலின் போது மரத்துக்கு அடியில் நிற்பது மற்றும் ஒரே இடத்தில் குழுமி அனைவரும் ஒரே இடத்தில் நிற்பது போன்றவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு தென் மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்கள்ல நவம்பர் 12ஆம் தேதி, அதாவது நவம்பர் 12ஆம் தேதியை பொறுத்த மட்டில் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பா பார்த்தோம்னா 12, 13 தேதிகள்ல தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும். ஒட்டுமொத்தமா பார்த்தா இன்று இரவு நள்ளிரவு சென்னையில் மழை தொடங்கி நாளைய தினம் வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலா மழையை கொடுக்கும். முதல்ல வடகடலோர மாவட்டங்கள்ல தொடங்கி பிறகு காவிரி டெல்டா மாவட்டங்கள் நோக்கி நகரக்கூடும். நாளை இரவு, நாளை மறுநாள் தென் மாவட்டங்கள்லையும் குறிப்பா தென்கடலோர மாவட்டங்கள்லையும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் முழுமையான வடகிழக்கு காற்று நமக்கு தமிழகத்துல நோக்கி திரும்புவதன் காரணம். இதன் காரணமா நமக்கு பரவலான மழை கடலோரத்துல எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்லையும் மிதமானது முதல் சற்றே கனமழை அடுத்த 2 நாட்கள்ல இருக்கு. மேற்கு மாவட்டங்கள்ல மட்டும் தூறல் நனைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு.
இதனை தொடர்ந்து நவம்பர் 15ஆம் தேதி வாக்குல இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையுடன் இணைந்த கிழக்கு திசை காற்றின் காரணமா நவம்பர் 16ஆம் தேதி முதல் டெல்டா தென் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி நவம்பர் 17, 18, 19, 20 ஆகிய தேதிகள்ல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தேவையான மழைப்பொழிவு கொடுக்கும் அளவிற்கு மிக சாதகமான வானிலை மழை சுற்றாக அமைய இருக்கு. இது பாதிக்கும் மழையாக அமையாது. அதே சமயத்தில் அனைத்து தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நீர்நிலைகள்ல நீர் இருப்பை அதிகரிக்க செய்யும் அளவிற்கும், அதே போல நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கும், பரவலான கனமழையை கொடுக்கும் அளவிற்கும் சாதகமா அமைய இருக்கு. மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 16, 17, 18, 19 தேதிகள்ல தமிழகத்திற்கு ஏமாற்றத்தை அளிக்க வாய்ப்பே இல்லை. முழுமையான வடகிழக்கு காற்று நாளை தான் தொடங்குது. நாளை தொடங்கி 2 நாட்கள் கடலோரத்துல பரவலான மழையும் உள் மாவட்டங்கள் ஆங்காங்கேவும் மழைப்பொழிவு பதிவாகும். 16 முதல் 20 நல்ல மழைப்பொழிவு இருக்கு. 21ஆம் தேதி வாக்குல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் காரணமா அடுத்தடுத்த மழை சுற்றுகள் இருக்கு. எந்தவித மழை குறித்து எந்தவித அச்சமும் வேண்டாம், சற்று பொறுமையா இருங்க. இந்த வருடம் பிந்திய மழைப்பொழிவு தான் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. விவசாயிகளை பொறுத்தளவிற்கு தமிழகத்தின் அனைத்து கடலோர மாவட்ட விவசாயிகளும், குறிப்பா வடகடலோரம் காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகள் நாளைய தினம் எந்த விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். நவம்பர் 13, 14, 15 ஆகிய தேதிகள்ல வடகடலோரம் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை இடைவெளி கிடைக்கும். அதுல நீங்க வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளலாம். தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் 12, 13 ஆகிய தேதிகள்ல வேளாண்மை பணிகளை தள்ளி வைப்பது நல்லது. ஒட்டுமொத்தமாக நாளை காலை முழுமையான வடகிழக்கு காற்று வருகை தந்து வடகடலோர மாவட்டங்கள்ல மழை தொடங்கி காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாகி தென்கடலோரம் நோக்கியும் நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். மழையின் போது வலுவான இடிமின்னல் இருக்கும். கடந்த 2 மாதமா அதிகப்படியான இடிமின்னல்ல தாக்கி இறப்பவர்களை நம்ம செய்தியா பார்த்துட்டு இருக்கோம். இந்த சூழல்ல இடிமின்னலின் போது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.